மாண்புமிகு வாரிசு நடிகர் விஜய் அவர்களே அப்படின்னு நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். புரியலையா உங்களுக்கு? நடிகர் தமிழக வெற்றி கழக தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் விஜய் அவர்கள் இன்று அவருடைய கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அவர் பேசுகின்ற பொழுது சில கேள்விகளை எல்லாம் முன் வச்சிருக்கிறார். ஆவேசமா பேசியிருக்கிறார். நம்ம வந்து அவர் பேச்சு இருக்குல்ல, அதை வந்து ஒவ்வொரு ஒண்ணு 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 ஒண்ணா அக்க அக்க அக்கா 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 பிரிச்சு மேய போறோம். அவர் பேசுனது அப்படியே உங்களுக்கு காட்ட போறேன். அதுக்கு நியாயமான ஒரு கேள்வியும் பதிலும் இருக்குல்ல, அதையும் காட்ட போறேன். ரெண்டையும் பார்க்க போறோம் இன்னைக்கு. ஆமா, அப்படி இருக்குது ஃபுல்லா. ரைட், சோ வீடியோக்குள் செல்வோம். மாண்புமிகு வாரிசு நடிகர் விஜய் அவர்களை பற்றிய இந்த சிறப்பு வீடியோ தொகுப்பிற்கு உங்களை அன்போடு அழைத்து வீடியோக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel வீச்சு. அனைவரும் தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிட்டு வீடியோக்குள்ள போறேன். ஏன் சார் வாரிசு நடிகர் என்று சொல்லுகிறீர்கள் அப்படின்னா அது காரணம் இருக்கு. வீடியோக்குள்ள போகும்போது உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் நேரா ஸ்ட்ரைட்டா வந்துடுறேன். அவர் பேசின வீடியோ தான் இப்ப நம்ம டீகோட் பண்ண போறோம். ஒண்ணு ஒண்ணா டக்கு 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 டக்குன்னு பார்க்க போறோம். இப்ப ஃபர்ஸ்ட் அந்த அந்த பீஸை போடுப்பா. ஃபர்ஸ்ட் ஒண்ணு ஒண்ணா போடு, முதல்ல அதை போடு.
அரசியல்னா என்னங்க? ஒவ்வொரு குடும்பமும் நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? இல்ல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தமிழ்நாட்டை சொரண்டி நல்லா வாழணும்னு நினைக்கிறது அரசியலா? நீங்களே சொல்லுங்க, எது அரசியல்?
ஆஹ் பாத்துட்டீங்களா? என்னங்க சொல்றாரு? ஆரம்பிக்கும் போதே இப்படிதாங்க ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றாரு? ஒரு ஒவ்வொரு குடும்பமும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஒரே ஒரு குடும்பம் மட்டும் நன்றாக இருந்தால் போதாது அப்படின்னு முதலமைச்சரை நோக்கி சுட்டி காட்டுகிறார். நேரடியா சொல்லினாலும் அங்கதான் வர்றார். ஒவ்வொரு குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும், அதற்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள், என்ன செய்தீர்கள் ஏ தமிழ்நாடு அரசே அப்படின்னு கொந்தளிக்கிறார் நடிகர் விஜய். ஆமா, ஒவ்வொரு குடும்பமும் நன்றாக இருப்பதற்கு என்னென்ன திட்டங்கள் இந்த நாட்டில போடப்பட்டிருக்கு என்பதை பற்றிய புரிதல் இல்லாமல், தெளிவு இல்லாமல் நடிகர் விஜய் இதை பேசலாமா? இப்ப அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டுல ஒவ்வொரு குடும்பத்துக்கும் லாபமா இல்லையா? லாபம். கொண்டு வந்தது யாரு? திமுக. இடஒதுக்கீட்டை அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டாக அதிகப்படுத்தியது யாரு? திமுக. அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு, அருந்ததியர்கள் அருந்ததியர் சமூகத்து தோழர்களுக்கு பயனளிக்கக்கூடியதா? ஆமா. கொண்டு வந்தது யாரு? திமுக. இஸ்லாமியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கு பயன் தரக்கூடியது, கொண்டு வந்தது யாரு? திமுக. ஊர் ஊருக்கு ரேஷன் கடைகள் இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ரேஷன் கடைகள் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் என்ற ஒன்றை இந்தியாவில் முதன்முறையில் உருவாக்கி ஊர் ஊருக்கு ரேஷன் கடைகள் திறந்தாரே முத்தமிழர் டாக்டர் கலைஞர். இது அனைத்து குடும்பங்களுக்குமான திட்டமா இல்லையா? அரசு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கினாரே, அந்த அரசு போக்குவரத்து கழகம் அனைவருக்குமான திட்டமா இல்லையா? அனைத்து குடும்பங்களும் நல்லா இருக்காங்களா இல்லையா? டைடல் பார்க்ல ஆரம்பிச்சு மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை, இதெல்லாம் அனைத்து குடும்பங்களுக்குமானதாக இல்லையா? ஆமாவா?
இப்போ இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு, அனைத்து விவசாயிகளுக்கும் மோட்டார் பம்பு வச்சிருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் பயன் தரக்கூடிய திட்டம் தானே, ஆமாவா இல்லையா? அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சத்தான உணவாக அதை மாற்றுவதற்கு முட்டை கொடுத்து இங்கே போஷாக்கு குறைபாடை குறைத்தாரே கலைஞர், அது அனைத்து குடும்ப மாணவ மாணவிகளுக்கும் தானே. இதெல்லாம் ஆரம்ப காலத்துல போட்ட திட்டம். நிறைய இருக்கு. ஆரம்ப காலத்துல அடுக்குன்னா நிறைய அடுக்குவேன். குடிசை மாற்று வாரியத்துல ஆரம்பிச்சு மாற்றுத்திறனாளிகள் வாரியம், திருநங்கர் வா திருநர் வாரியம், திருநங்கைகள் திருநம்பிகள் உள்ளிட்டவர்களுக்கான வாரியம், பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு வாரியம், மீன் வளர்ச்சி கழகம், நிறைய இருக்குது. அடுக்கலான்னு வைங்க. ரைட், இது எல்லாமே எல்லாருக்குமான திட்டம் தான். இப்ப மெட்ரோ ரயில் திட்டத்தை கலைஞர் கொண்டு வந்தார். எல்லோருக்கும் எல்லா குடும்பங்களும் பயன் தரக்கூடிய திட்டமா அது? இல்ல ஸ்டாலின் குடும்பம் மட்டும்தான் அதுல போகுதா? கலைஞர் குடும்பத்தை தவிர வேற யாரையும் அதை ஏத்துறது இல்லையா? ஏன் ஒரு ஒரு லாஜிக் இருக்கணும்ல. கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை இப்ப இந்த அரசு வந்த பிறகு கட்டப்பட்டது கிண்டியில கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனை. கலைஞர் பண்ணா நூற்றாண்டு பன்னோக்கு மருத்துவமனையில ஸ்டாலின் குடும்பத்தார் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்களா விஜய் அவர்களே? எல்லா மக்களும் ட்ரீட்மெண்ட் பார்க்கலையா? எல்லா மக்களுக்கும் அந்த பலன் போய் செல்ல, அதுவும் எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கணும்னா எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படுகிறது. அது திட்டம் இல்லையா? எல்லா குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகளும் நன்றாக படிக்க வேண்டும், உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் மாணவர்களுக்கு கல்வி உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு என்று இரண்டு பேருக்கும் கல்வி உரிமை தொகை ஆயிரம் ரூபாய். பெண்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தணும் சமுதாயத்தில் அப்படிங்கிறதுக்காக தான் கட்டணம் இல்லாத மகளிர் உரிமை பயணம். இது இதுல ஸ்டாலின் குடும்பத்து பெண்கள் மட்டும்தான் பயணிக்கிறார்களா? எல்லா குடும்பத்து பெண்களும் பயணிப்பதில்லையா? நீங்க பெண்களை வந்து சொத்து அவங்க கைக்கு போகணும், பொருளாதார தன்னிறைவு பெற்றவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக பத்து லட்சம் வரை மதிப்புள்ள சொத்துக்களை வாங்கக்கூடிய பெண்களுக்கு, பெண்கள் பெயர்ல நீங்க பத்திரப்பதிவு செஞ்சீங்கன்னா மொத்த வேல்யூல அரசுக்கு கட்ட வேண்டிய வரி அந்த ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கழிவு கொடுக்குறாங்க, ஒரு பர்சன்டேஜ் தள்ளுபடி. அப்ப அதனால பல இடங்கள்ல இன்றைக்கு பெண்கள் பேர்ல பத்திரம் பதிய தொடங்கி இருக்கிறாங்க. இது சாமானிய பெண்களுக்கான திட்டம் இல்லையா? அடுக்கலாம் சார். இதை மட்டும் நான் ஒரு மணி நேரம் பேசுவோம் சார், கூடயே பேசுவோம் சார். ஆஹ் இன்னும் நீங்க மத்ததுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கிறதா நான் அடுத்தடுத்து வேகமா போறேன். அப்ப இந்த அரசு ஒரு குடும்பத்திற்கு மட்டுமான அரசு அப்படின்னா எப்படின்னு சொல்லணும்ல. இவ்வளவு திட்டங்களும் அந்த குடும்பம் மட்டும்தான் அனுபவிக்குதா? மத்த மக்களுக்கு இந்த திட்டங்களால பலனே இல்லையா? அப்படி பேசக்கூடாது. எஸ்சி எஸ்டி மாணவர்கள் நூத்தி எழுபத்தி ஒரு பேர் அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டத்தின் மூலம் வெளிநாடுகளில் படிக்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அரசால். விஜய் அவர்களுக்கு தெரியுமா? ஆதவ் அர்ஜுனா பேச்ச கேட்காதீங்க, அவருக்கே ஒண்ணும் தெரியாது. பல வாட்டி சொல்லிட்டேன் நான் அவரை பத்தி இங்க இன்னைக்கு பேச வர முடியாது, ஏன்னா அவ்வளவு காமெடி பண்ணியிருக்கிறாரு அவரு. அம்மாதான் தமிழ்நாட்டின் தலைவர். அதுக்குள்ள வர்றேன் வர்றேன் அடுத்தது வர்றேன், ம் வர்றேன் வரிசையா வர்றேன்.
அப்புறம் ரைட், சரிப்பா, நிறைய, ஏன்னா இதுக்குள்ளே நிறைய இருக்கு. அவரு விஜய் நிறைய பேசியிருக்காரு, நம்ம வேகமா நிறைய விஷயத்த சொல்ல வேண்டியிருக்கு. அதனால தவெக தலைவர் விஜய் அவர்களே, நீங்க வந்து எல்லா மக்களுக்குமான திட்டங்கள் தான் இந்த மண்ணில் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ரைட், அடுத்த வீடியோ போடுப்பா, அடுத்த கிளிப்பிங் போடு.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே,
மன்னராட்சி முதல்வர் அவர்களே, மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே அப்படிங்கிறார். மன்னராட்சினா என்ன தெரியுமா சார்? என்ன சொல்லுங்க, மன்னராட்சினா என்ன சார்? அப்பா இப்ப ராஜராஜ சோழனுக்கு பிறகு அவர் வாரிசு இல்லையா? நீ அது யாருப்பா அப்படி வா, ஆதித்த கரிகாலனா நீ வா, நீங்க யாருப்பா, அப்புறம் ராஜேந்திர சோழனா நீ வா, இப்படி இருக்குல்ல. இதுதான் மன்னராட்சி. அப்படியே தகப்பன் இறந்து போனவுடன் மகனுக்கு என்ன செய்யறது? பட்டாபிஷேகம் சூட்டுவது, அரியணையில் ஏற்றுவது, கிரீடத்தை கலத்தி அவங்க தலையில வைக்கிறது. அப்படி கலைஞர் இறந்த உடனே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகிவிட்டாரா? இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வாக்களிக்கப்பட்டு முதலமைச்சராகி இருக்கிறார். மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க சார். நீங்க எந்த அடிப்படையில் மன்னராட்சி மன்னராட்சின்னு திருப்பி திருப்பி மக்களினுடைய மக்கள் மக்களினுடைய ஒரு பெரிய ஜனநாயகத்தை, மக்கள் அளித்த வாக்குகளை கொச்சைப்படுத்துகிறீர்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சரி, ஒரு வாதத்துக்கு வர்றேன். இவர் என்ன சொல்றாரு? கலைஞர் அரசியல் இருந்தார், அவர் பையன் ஸ்டாலின் அரசியல் இருக்கிறாரு, அப்பாவும் அரசியல் இருந்தாரு, பையனும் அரசியல் இருந்தாங்க, அதனால மன்னராட்சி அப்படின்னா இப்ப நான் என்ன சொல்ல போறேன், இதான் நான் ஓப்பனிங்ல சொன்னேன். மாண்புமிகு வாரிசு நடிகர் விஜய் அவர்களே, விஜயை விட பத்து மடங்கு திறமையான நடிகர்கள் வெளியில இன்னமும் வாய்ப்பு கிடைக்காம இருக்காங்க தெரியுமா? உண்மை சார். விஜயை விட சிறப்பாக டான்ஸ் ஆடக்கூடிய, விஜயை விட சிறப்பாக டைலாக் பேசக்கூடிய, விஜயை விட சிறப்பாக ஸ்டண்ட் செய்யக்கூடிய நடிகர்கள் நிறைய பேர் வாய்ப்பு இல்லாம இருக்கிறான். விஜய்க்கு அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் இருந்தனால வாய்ப்பு கிடைச்சது. நீங்க என்ன எம்ஜிஆர் மாதிரி சுயம்புவா வந்தீங்களா? சிவாஜி மாதிரி வந்தீங்களா? குறைஞ்சபட்சம் ரஜினி சார் மாதிரியாவது வந்தீங்களா? கமலஹாசனுக்கு எந்த பின்னணியும் கிடையாது, அஜித்துக்கு எந்த பின்னணியும் கிடையாது, கேப்டன் விஜயகாந்துக்கு எந்த பின்னணியும் கிடையாது. அப்படி நீங்களா உழைத்து வந்த மாதிரியே கதை விடுறீங்களா? உங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் இல்லைன்னா நீங்க காலேஜும் டிராப் அவுட், காலேஜும் பாஸ் ஆனதா தெரியல எனக்கு தெரிஞ்சு. என்ன பண்ணிருப்பீங்க? எந்த வேலைக்கு போயிருப்பீங்க? சினிமால நீங்க இவ்வளவு பெரிய ஆளா இருக்க முடியுமா? அப்போ உங்க அப்பா எஸ்ஏசியாலதான் நீங்க சினிமால என்ன செஞ்சீங்க, வந்தீங்க. எனவே உங்களை வாரிசு நடிகர்னு நான் சொல்லலாமா? தவறு, அப்படி பேசக்கூடாது, தப்பு. நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்கு அப்படி பேசுறேன். வாய்ப்பை கண்டிப்பா உங்க அப்பா தான் உருவாக்கி கொடுத்தார், அது தப்பா? ஒரு அப்பா திரைத்துறையில் இருக்கிறார், எஸ் ஏ சந்திரசேகர் திரைத்துறையில் இருக்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக விஜய் திரைத்துறைக்கு வரக்கூடாதா? வரலாம். தன் தகப்பன் தன் பிள்ளை அறிமுகப்படுத்தக்கூடாதா? படுத்தலாம், அறிமுகப்படுத்தலாம். நீங்க உங்களுடைய திறமை, நல்லா டான்ஸ் ஆடுறீங்க, நல்லா ஃபைட் பண்றீங்க, நல்லா பாட்டு பாடுறீங்க, நல்லா சிறுவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. உங்கள் நடிப்பு திறமையால தான் மக்கள் உங்களை கொண்டாடினாங்க. நீங்க இந்த உங்களுடைய நடிப்பு திறமையால தானே மக்கள் உங்களை கொண்டாடினாங்க.
ம் அதேதான் சார் இங்க ஸ்டாலின் அவர்களுக்கு. கலைஞர் மகன் என்பதால கொண்டு போய் யாரும் சீட்டுல உட்காத்தி வைக்கல சார். தெரு தெருவா நடந்தாரு, வீதி வீதியா நடந்தாரு, மக்களை சந்தித்தார், வாக்குகள் கேட்டார், தான் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வேன் என்று மக்களிடம் பேசினார், உரையாடினார். இதற்கு முன்பு இருந்த அஇஅதிமுக ஆட்சியின் அவலங்களை மக்களிடம் எடுத்து சொன்னார். மக்கள் நம்பினார்கள், மக்கள் வாக்களித்தார்கள், மக்களினுடைய வாக்குகளை பெற்று முதலமைச்சராயிருக்கிறார். இன்னைக்கு மக்கள் கொண்டாடுறான் அப்படின்னு சொன்னா அவருடைய திட்டங்களுக்காக அவரை கொண்டாடுறான், அவருடைய திட்டங்கள் அவரை கொண்டாட வைக்கிறது. உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், ஜனநாயகத்துல போதாமைகள் இருக்கலாம், குறைபாடுகள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நேரா மன்னராட்சின்னா அப்ப நான் உங்களை வாரிசு நடிகர்னு சொன்னா என்ன தப்பு? சோ மக்களின் தீர்ப்பை கொச்சைப்படுத்தாதீர்கள். அவர் மன்னர் ஆட்சியின் மூலம் வந்தவர் அல்ல, அவர் மக்கள் ஆட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறத அழுத்தம் திருப்பமா நான் வந்து சொல்லிக்கிறேன். அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, என்ன சொல்றாரு? பேரு மட்டும் வீராப்பா சொன்னா போதாது, அதுல சொல்றாரு. அதை காட்டுப்பா, பேரு மட்டும் அது கொஞ்சம் போடுங்க.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரை மட்டும் வீராப்பா சொன்னா பத்தாது அவர்களே.
ஆஹ் பாத்துட்டீங்களா? மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பேரு மட்டும் வீராப்பா சொன்னா போதாது அப்படின்னு சொல்றாரு. யாரு? விஜய் அவர்கள். ம் வேற என்ன செய்யணும்? உங்களை மாதிரி ஜெயலலிதா மாட்ட போய் எப்படி பம்மி நிக்கணுமா? ஞாபகம் இருக்கா? தலைவா படத்துக்காக போய் அப்படியே கையை கட்டி வாயை பொத்தி சப்த நாடிகளும் ஒடுங்கி நின்றீர்களே, அப்படியா ஸ்டாலின் இருக்கிறார்? பேரு மட்டும் வீராப்பா வச்சா போதாது, மிசாவை பார்த்து பயப்படாதவர். மிசா காலத்துல கொடிய மிசாவை கண்டு அஞ்சாமல் சிறைச்சாலைக்கு சென்றவர். நீங்க கல்யாணமாகி ஆறே மாசம், ஸ்டாலின் அவர்களுக்கு திருமணமாகி ஆறு மாதம், மிசா அறிவிச்சிட்டாங்க எமர்ஜென்சி, திமுக ஆட்சி கலைக்கப்படுகிறது. அவர் மதுராந்தகத்துல ஒரு நிகழ்ச்சியில இருக்கிறாரு, காவல்துறை அவரை கைது செய்யறதுக்கு வீட்டுக்கு போகுது. அன்றைக்கு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் சொல்லுகிறார், என் பையன் எங்கேயும் தலைமறைவாயிர மாட்டான், நிகழ்ச்சிக்காக வெளியூர் போயிருக்கிறான், வருவான், வந்ததுக்கு அப்புறம் கைது பண்ணுங்க, இன்று போய் நாளை வான்னு காவல்துறை அனுப்பி வைக்கிறார். ஸ்டாலின் சென்னை வருகிறார், காவல்துறைக்கு வந்து நேரா வீட்டுக்கு வர்றாங்க கோபாலபுரத்துக்கு கைது செய்வதற்கு. வாழ்த்தி அனுப்பி வச்சார், போயிட்டு வா அப்படின்னு. நீங்க இருப்பீங்க ஜெயில ரெண்டு நாள் இருப்பீங்க, ஏசி இல்லாம இருக்க முடியும், கேரவன் இல்லாம இருக்க முடியும் உங்களால? வீராப்பா பேசினால் போதாது, வேற என்ன செய்யணும்? கோடநாட்டுல போய் காவல் காத்து நின்றீர்களே ஜெயலலிதா அம்மையாரிடம் தலைவா படத்திற்காக, அப்படியா நின்னார் அவரு? எதை வீராப்பா பேசி அவர் சண்டை போடல? சிஏஏ சட்டத்தை எதிர்த்து சண்டை போடலையா? தனித்து எங்க த தமிழ்நாடு சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டு வரலையா? கடும் எதிர்ப்புகளை தாண்டி அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்று சட்டம் கொண்டு வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்கவில்லையா? என்ன செய்யல? மோடியை மேடையில வைத்துக் கொண்டே மோடிக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தருவீர்களா இல்லையா என்று கேட்டாரா இல்லையா?
நீங்க எங்களுக்கான பங்கை தர மறுத்தால், நிதியை தர மறுத்தால் நான் வரியை தர மறுப்பேன் என்று சொன்னாரா இல்லையா? என்ன செய்யற வீராப்பா என்ன பண்ணணும்? இது என்ன சினிமாவா? உங்களுக்கு பதிலாக ஒரு டூப் நடிகரை வச்சு ஸ்டண்ட் பண்ணி அவனை மாடியிலேருந்து குதிக்க விட்டு அப்புறம் நீங்க குதிச்ச மாதிரி கிராபிக்ஸ் பண்ணி கைத்தட்டு வாங்குறதுக்கு அரசியல். விமர்சிங்க, திருப்பி சொல்றேன், அது அது என்னங்கிறது இருக்குல்ல, யாரோ எழுதி கொடுத்தா அப்படியே கொண்டு வந்து வாசிக்க கூடாது, பார்த்துட்டு பேசுங்க. என்ன பதில் சொல்றதுக்கு எல்லாம் இருக்கிறோம். ரைட், அடுத்தது போடுங்க.
ஒரு கட்சி தலைவனா ஜனநாயக முறைப்படி என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க?
என் மக்களை சந்திக்க தடை போட இவர் யார்? யாரா பார்த்து கேட்கிறாரு? யாரு தடை போட்டா உங்களுக்கு? எனக்கு புரியவே இல்லை இப்போ வரைக்கும். யாரு உங்களை யாரை போய் பார்க்க கூடாது, என்ன பிரச்சனை உங்களுக்கு, யார் என்ன சொன்னா? சார் நான் என்ன சொல்றேன், தாவைக்கால இருந்து சாதாரண மாவட்ட செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களே ரோட்டை பிளாக் பண்ணிட்டு போறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க பல வீடியோ. இவர் வர்றாருன்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு அங்க ஆம்புலன்ஸ் போறதுல சிக்கல் வரும், பல சிக்கல் இருக்கு. அதனால முறையா காவல்துறை அனுமதி வாங்கி ஒண்ணு செய்யுங்கிறாங்க. என் மக்களை சந்திக்க யார் நீங்கள் தடை போடுவது? இப்போ மழை பெய்தது வட மாவட்டங்கள்ல, தென் மாவட்டங்களையும் பெருமழை வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். நீங்க உங்க பனையூர் இல்லத்திலேயே இருந்து பாதிக்கப்பட்டவர்களை பனையூர் இல்லத்திற்கு அழைத்து அவர்களுக்கு அரிசி பருப்புலாம் கொடுத்தீங்கல்ல, அரசு பாதிக்கப்பட்டவர்களை பார்க்க நேரா போகக்கூடாதுன்னு சொல்லிச்சா? இல்ல நீங்களா வீட்டுக்கு கூட்டு வந்து கொடுத்தீங்களா? அரசு எங்கேயாவது சொல்லிச்சா? ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, ஆதாரம் இருக்கா? இப்ப நீங்க வந்து பனையூருக்கு தாங்க எல்லாரையும் அழைத்து வந்து அரிசி பருப்பெல்லாம் கொடுக்கணும், நீங்க நேர்ல போக கூடாது அப்படி சொன்னாங்களா? ஏன் போல ஏன் போல? நானே அன்னைக்கு உங்களுடைய அந்த நிலைப்பாட்டை அதுல ஒரு ஒரு விதத்துல பார்த்தா அது சரிங்கிற பார்வையை தான் வச்சேன். என்ன, எதுக்குங்க மழை வெள்ள பணிகள் நிவாரண பணிகள் இருக்கும்போது இவர் போய் கூட முடியக்கூடாதுங்கிற இடத்துக்கு வந்தேன். அப்ப அதே பார்வை தானே அரசுக்கும் இருக்கும். வேற பல விஷயங்கள்ல ஏதோ உங்களை முடக்க போற மாதிரியே ஒரு இது பண்றீங்களே, உங்களை யார் போராட வரக்கூடாதுன்னு சொன்னா? எந்த அரசு சொல்லிச்சு? வாங்க சார், நீங்க வராம உட்காந்துக்கிட்டு பனையூர்லயே உட்காந்துக்கிட்டு நான் என்ன கேட்கறேன், ரொம்ப விட்டுருங்க சார். உங்களுடைய மத்த போராட்டத்துக்கெல்லாம் அரசு வந்து அனுமதி கொடுக்க மாட்டே மறுக்குது. ஒரு லாஜிக்கான ஒரு கேள்வி கேட்கறேன், தயவு செய்து விருப்ப விருப்பம் இல்லாம நேயர்கள் Tamil Kelvi சொந்தங்கள் பதில் சொல்லுங்க. இவரை வந்து பண என்ன பரந்தூருக்கு போறதுக்கு விடல அப்படிலாம் சொல்றாரு, விட்டுருங்க சார். பெருந்தலைவர் கல்வி கண் திறந்த காமராஜர் இல்லையா, நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் மாபெரும் தலைவர். இவரும் அவரை வழிகாட்டியா ஏற்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜருக்கு வெளியில வந்து மாலை போட்டாங்க. பெருந்தலைவர் காமராஜர் சிலை இங்க இருக்குது, இருக்குது இல்ல? காமராஜர் மணிமண்டபம் இருக்குது, காந்தி மண்டபம் இருக்குது, ஆஹ் பெரியாருக்கு இங்க பெரியார் திடல்ல அவருடைய நினைவிடம் இருக்குது. எல்லா தலைவர்களும் பெரியார் திடலுக்கு போறாங்க. மற்ற தலைவர்கள் மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய பெரியார் சிலைக்கு மாலை போடுறாங்க.
நீங்க ஏன் போடுறது இல்ல? ஏன் உங்க வீட்டு வாசல்லையே எல்லாருக்கும் ஒரு படத்தை மாட்டி வச்சு சிலை எல்லாத்துக்கும் பூவை பூ போட்டுருக்கீங்க? அரசு மாலை போடுறதுக்கும் தடை போட்டுச்சா? அரசு தலைவர்களின் சிலைக்கு மாலை போடவும் தடை போட்டுச்சா? விஜய் அவர்களே சொல்லணும். நாட்டு மக்களை சும்மா ஏமாத்தக்கூடாது. எதுக்கு வீட்டு வாசலையே படத்தையும் சிலையும் வச்சு மாலை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? லாஜிக்கா பேசணும். நான் திருப்பி சொல்றேன், எழுதி கொடுக்குறவங்களை நம்பி பேசாதீங்க. யாரு கேள்வி எழுப்புகிறார்களோ இல்லையோ, senthilvel கேள்வி எழுப்புவேன். ரைட். உங்க மீது எனக்கு தனிப்பட்ட முறையில் மரியாதை உண்டு, அதெல்லாம் வேற. நீங்க பெரியாரை கொண்டாடுகிறீர்கள், நான் பாராட்டுகிறேன், அதெல்லாம் வேற, அது வேற. ஆனால் லாஜிக்கா கேள்வி எழுப்புங்க. இந்த அது என்ன மண்டபத்துல யாரோ எழுதி கொடுத்துட்டு வந்து வாசிக்க கூடாது, சரியா? Right, okay. அடுத்தது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை
நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும்.
இன்னும் யார் சொன்னா? என்ன ரிப்போர்ட்டு? நான் என்ன சொல்றேன், அப்ப தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனையுமே இல்லையாப்பா அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்லை. இதற்கு நாளைக்கு விஜய் ஒருவேளை முதலமைச்சர் ஆனாலும் இந்த கிரைம்ஸ் இருக்குல்ல, இண்டிவிஜுவல் கிரைம்ஸ், இது நடக்கும். ஆனா இண்டிவிஜுவல் கிரைம்ஸோட சதவீதம் என்ன? ஒரு நாட்டை நீங்க அப்படிதான் பார்க்க முடியும். தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குது? இப்ப நீங்க ஒண்ணு இல்ல, பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், இவர் சொல்றார் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமையில முதல் அஞ்சு ஸ்டேட் எது தெரியுமா? முதல் அஞ்சு ஸ்டேட்டும் பாஜக ஆட்சி செய்யற ஸ்டேட். ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இவங்கெல்லாம் தான் இருக்கிறாங்க. ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஹரியானா. இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? டாப் ஃபைவுமே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள். இந்தியாவில் பெண்கள் வாழ்வதற்கு பாதுகாப்பான நகரம் எது தெரியுமா? என்சிஆர்பி ரிப்போர்ட், சென்னை. அப்ப ஒரு தப்பு கூட நடக்கல அப்படி யாருமே சொல்லல சார். கண்டிப்பா ஆங்காங்கே தவறுகள் நடக்கும். ஆனால் பெண்கள் வெளியே வர முடியாது சார். மணிப்பூர்ல ஆட்சியவே கலைச்சிட்டாங்க, அதை பத்தி பேச மறுக்கிறீங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. சரி, நான் என்ன கேக்குறேன், உங்க கட்சியை சேர்ந்தவர்களே யாரு? தவெக நிர்வாகிகள் மீது போக்சோ வழக்கு இருக்குது. அப்ப தவெக நிர்வாகிகள் மீதும் போக்சோ வழக்கு இருக்குது. அப்ப தவெக நிர்வாகி என்ன செய்யறான்? போய் பாலியல் ரீதியா தொல்லை கொடுக்குறான் சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம். அப்ப ஒட்டுமொத்த தவெக அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. அந்த மாதிரி பொறுக்கிகள் எல்லா இடத்துலயும் இருக்கிறான். ஆனா அதை கட்டுப்படுத்தணும், இன்னும் கட்டுப்படுத்தணும். அதுல நான் உடன்படுறேன். இன்னும் கட்டுப்படுத்தணும், இன்னும் குற்றங்களை கொஞ்சம் கூட இல்லாம குறைக்கணும், அது வேற. ஆனால் நீங்க சொல்ற மாதிரி ஐயோகோ அப்படின்னு எங்க இருக்கு? ஏன் அப்படி மிகைப்படுத்துறீங்க? ஏன் இவ்வளவு? அப்படி இருந்தா அங்க தொழில் பெருகிருமா? இன்னைக்கு தமிழ்நாடு வந்து தொழில முதன்மை மாநிலமாக உருவெடுத்திருக்கிறது. யார் சொல்றா? நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அங்க வந்து பட்ஜெட் தாக்கல் செய்வதற்கு முன்பாக நிதிநிலை அறிக்கை ஒண்ணு கொடுப்பாங்க. அதுல சொல்றாங்க இந்த தமிழ்நாட்டோட இது என்னவா இருக்குது அப்படின்னு.
நீங்க பேசுங்க. இவ்வளவு மோசமான ஸ்டேட்ல அதெல்லாம் வந்துருமா? சரி, அடுத்தது என்ன? ஊழல். இந்த ஊழல் ஆட்சி ஒழிக்கணும். எல்லாத்துக்கும் காரணம் கரப்ஷன் தான். இப்ப இதுலயே என்ன சொல்றாரு? எல்லாத்துக்கும் காரணம் கரப்ஷன். இதுக்கு நான் பதில் சொல்லல, உங்க கட்சிக்காரர் சொன்ன பதில பாக்குறீங்களா? உங்க கட்சிக்காரர் சொன்ன பதில பாக்குறீங்களா? அவர் கட்சிக்காரர் ஒருத்தர் பேசிக்கிறார், அந்த பதில போடுங்கப்பா.
பணம் கொடுங்க கேட்டாப்ல. நான் பணம் தரேன்னு கேட்டேன். நாலு லட்சம் தான் உனக்கு பொறுப்பு, என் பொறுப்பு எடுத்துட்டார் சார். கேட்டா தலைமை தலைமைன்னு சொல்றப்ப தலைமை யாரு கேட்டா தலைவர் இல்ல தலைமைன்றாப்ல.
ஐம்பதாயிரம் கூட ஒரு லட்ச ரூபா கூட நகரமன்ற தலைவருக்கு பதினஞ்சு ரூபா பணம் கேட்டாங்க.
ஆஹ் என்ன சொல்றாரு சார் விஜய் சார்? உங்க கட்சின்னு ஆட்சிக்கே வரல, உங்க கட்சி ஒரு கவுன்சிலர் வேட்பாளராக கூட நிறுத்தல, ஜெயிக்கிறத விடுங்க, நிக்கவே இல்லை, ஒரு எலெக்ஷனை கூட சந்திக்கல. நகர செயலாளருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா தாங்கன்னு லஞ்சம் கேட்கறாங்கிறாங்க. சொந்த கட்சிக்குள்ள சொந்த கட்சி நிர்வாகிகள் பதவியை பெறுவதற்கு, பொறுப்புகளை பெறுவதற்கு பல லட்சம் ரூபாய தலைமைக்கு லஞ்சமாக கொடுக்க வேண்டியிருக்கிறது. தலைமை என்றால் யார்? விஜயா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்கிறாங்க இன்னொரு பிரஸ் மீட்ல. அவர் சொல்றாரு, அது எனக்கு தெரியல, ஆனா தலைமைன்னு சொல்றாங்க. யார் அந்த தலைமை? நீங்களா? புசி ஆனந்தா? யாரு? உங்க கட்சிக்காரங்க தான் சார் சொன்னாங்க. திமுக சொல்லல, அதிமுக சொல்லல, பாஜக சொல்லல, உங்க கட்சி நிர்வாகிகள் சொல்றாங்க, நாங்க உயிரே போனாலும் இந்த கட்சியை விட்டு போக மாட்டோம், ஆனா எங்க கட்சியில எங்களுக்கு மரியாதை இல்ல, பதவி இல்ல, புதுசா வர்றவங்க எல்லாம் பதவி போடுறாங்க, எல்லாத்தையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய் காசை வாங்கிட்டு இவர்களுக்கு பொறுப்பு போடப்படுகிறது. சொன்னது யாரு? உங்க கட்சி நிர்வாகி. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்ப ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக சொந்த கட்சியில இருக்கக்கூடிய பதவியவே ஏலம் விட்டு காசு பாக்குற நீங்க, நீங்க நான் உங்களை சொல்ல, உங்க கட்சி நிர்வாகம் அதையே சரி செய்ய முடியாத நீங்க, உங்க கட்சி இவ்வளவுதானே சார் இருக்கும், புதுசு அவ்வளவுதான் சொல்றது ரொம்ப குறை மதிப்பீடு சில. இப்பதான் புதுசா ஆரம்பிச்சிருக்கீங்க, சின்ன கட்சி தானே, நிச்சயமா திமுக அதிமுக அளவிற்கு பெரிய கட்சி இல்லை, ஒத்துப்பீங்க. இப்பதான் புதுசா வர்றீங்க. அப்ப ஒரு சின்ன கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய ஊழலையே உங்களால தட்டி கேட்க முடியல, அந்த ஊழலையே சரி பண்ண முடியல, தொடர் குற்றச்சாட்டுகள் ஒன்னா ரெண்டா தொடர்ந்து வருது. இப்ப இவ்வளவு பெரிய மாநிலத்தை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அரசுல ஆங்காங்கே போதாமைகள், நிர்வாக சிக்கல்கள் இருக்கும். ஆனா ஒட்டுமொத்தமா எல்லாமே போச்சுங்கிற மாதிரி நீங்க அப்படி ஓவர் ஆக்ட் பண்றீங்க? தப்பு இல்ல, அது அது தப்பு. உங்க கட்சியில முதல்ல யாருன்னு விசாரிங்க. யார் லஞ்சம் வாங்கிட்டு பதவி பதவி கொடுக்குறா, யாரு லஞ்சம் வாங்கிட்டு பொறுப்பு கொடுக்குறா, அந்த காசு யாருக்கு போகுது, உங்க பேரை சொல்லி யாரையும் ஆட்டையை போடுறாங்களா அல்லது உள்ளபடி நீங்க தான் வாங்குறீங்களா தெரியல, சொல்லணும்ல அத. எனவே நீங்க வந்து கடைசியா போற போக்குல லேசா மோடியை ஏன் திட்டலன்னு எல்லாரும் கேட்பாங்கிறதுக்காக மோடியும் போற போக்குல ஒண்ணு சொல்லிட்டு போயிருக்கீங்க. தமிழ்நாடு பல பேரை பார்த்தது, கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படி இப்படின்ட்டு. அவ்வளவுதான். பயங்கரமா நாங்க அந்த ஒரு படத்தை சொல்லுவார்ல, நாங்க அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போய் டெரிஃபிக்கா முறைச்சிட்டு வந்துருவோம் அப்படின்னு ஒரு படத்துல, நாங்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு அந்த மாதிரி இருக்குது. என்ன டெரிஃபிக்கா முறைச்சிட்டு வந்துடுறது என்ன? பாஜக மட்டும் பாஜக மட்டும் அப்படி அப்படி வந்துடுறது. நான் என்ன கேட்கறேன், ஊழலை ஒழிக்கிற லட்சணத்தை எனக்கு என்னன்னு புரியல. ஆதவர்ஜுனா ஜெயலலிதா தான் தமிழ்நாட்டின் தலைவர், அப்ப விஜய் யாரு?
உங்க கட்சியில இருந்து சொல்றேன், உங்க கட்சிக்கு ஜெயலலிதா தான் தலைவரா? அதனாலதான் நீங்க அதிமுக வாக்குகள் உங்களுக்கு வர வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக தான் நீங்க அதிமுக விமர்சிக்காம இருக்கிறீங்கன்னு நான் காலையில தந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த தொலைபேசி மூலம் அளித்த பேட்டியில சொன்னேன். அப்ப நீங்க எதற்காக வாய் திறக்க மறுக்கிறீங்க? அதிமுக விட்டு உங்களுக்கு வரணும்னு உட்கார்ந்துருக்கீங்களா? எந்த ஜெயலலிதா தமிழ்நாட்டின் தலைவர்? எந்த ஜெயலலிதா? செரினா வீட்டில் கஞ்சா வைத்து கைது செய்த ஜெயலலிதா, சந்திரலேகா முகத்தில் ஆசிட் எடுத்த ஜெயலலிதா. ம் that means Jayalalithaa means அவங்க கட்சி, அதிமுக கட்சி. ஜெயலலிதா நேரில் போய் அடிக்க போறாங்க, அவங்க கட்சிக்காரங்க. அவங்க மீதான குற்றம் சாட்டப்பட்டுச்சு அன்னைக்கு. சந்திரலேகா அவங்கள தானே குற்றம் சாட்டினார். செரினா கைது செய்யப்பட்ட போது அதிமுக ஆட்சி தானே. வளர்ப்பு மகன் வீட்டுல கஞ்சா வைத்து கைது செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டு இருந்துச்சு. ஜெயலலிதா ஆட்சி தானே. எந்த ஜெயலலிதா? எந்த ஜெயலலிதா? அப்பாவி மாணவிகள் மூன்று பேர் உயிரோடு எரித்துக் கொல்லப்பட்டார்கள் ஜெயலலிதா தண்டிக்கப்பட்ட காரணத்துக்காக. மரணமடைகின்ற பொழுது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு, அவர் உயிரோடு இல்லை என்பதால் அவரை தண்டிக்க முடியாது. ஆனால் இந்த ஊழல் அனைத்தும் உண்மை என்றுதான் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு. ஊழல்வாதி என்று நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட ஜெயலலிதா தமிழ்நாட்டின் தலைவி என்று ஆதவர்ஜுனா புகழுவார். நீங்க அதை ரசித்து கேட்பீங்க. நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு. தமிழ்நாடு மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மரியாதைக்குரிய, வணக்கத்திற்குரிய, போற்றுதலுக்குரிய மாண்புமிகு வாரிசு நடிகர் விஜய் அவர்களே, வலிக்குதா? இப்படித்தானே இருக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருத்தரை மாண்புமிகு மன்னராட்சி அப்படின்னா. சோ நான் இளம் பெண்கள், இளைஞர்கள், குறிப்பா பெண்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கிறது, குறிப்பா பெண்களுக்கு இன்னைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கிடைச்சிருக்குது. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை முதலில் கொண்டு வந்தது தமிழ்நாடு. பெண் கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் பெண்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட, இன்னைக்கு சொத்துல வந்து சொத்து வாங்கினா பெண்களுக்கு வாங்கினா ஒரு சதவீதம் வந்து டாக்ஸ்ல வந்து உங்களுக்கு என்ன ஸ்டாம்ப் டியூட்டில விலக்கு. இப்படி பெண்களினுடைய கல்விக்கும் பெண்களுடைய வளர்ச்சிக்கும் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் அத்தனை திட்டங்களை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. முத்தமிழ் டாக்டர் கலைஞராக இருக்கலாம், இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கலாம். அதை மறந்து மறந்து விட்டு நல்லா டான்ஸ் ஆடுறாருங்கிறதுக்காக விஜய்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது உங்க தலையில நீங்களே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட மாதிரி, ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் ஆஹ் என்ன சொல்றது, யார் அஜித்குமார் வந்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. That means Ajithkumar வந்தாலும் எதுக்கு சொல்றாங்கன்னா நகைச்சுவைக்கு இந்த சினிமால ஹீரோ வந்து காப்பாற்றுவாங்களே அப்படி சொல்றேன். அந்த மாதிரி எந்த ஹீரோவாலையும் உங்களை உங்களை காப்பாற்ற முடியாது. திட்டங்களை சீர்தூக்கி பாருங்கள் என்பதை சொல்லி இது போன்ற ஆஹ் நல்ல ஆவேசமான விஜய் இன்னைக்கு பேசினார்ல அப்படி அந்த மாதிரியான பேச்சுக்களுக்கெல்லாம் சினிமால கைத்தட்டுங்க, அரசியல்ல ஏமாந்துடாதீங்க, உஷாரா இருங்க என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.